ஹாய், உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் 2026. புது வருஷத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறீங்க. எல்லாரும் எதிர்பார்ப்போடு சந்தோஷமாக அந்த வருஷத்துக்குள்ளே நுழைஞ்சிருப்பீங்க இல்லையா? இந்த 5 minutes video மூலம் 2026இல் இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை சந்திக்கிறேன்னா, இன்னைக்கு இந்த டாபிக்குடைய தலைப்பு என்ன தெரியுமா? எப்போதும் உதவலாமே. இப்போ December 25 Christmas season, அந்த டிசம்பர் ஃபுல்லாக அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஆங்கில புத்தாண்டு January 1, இதை எல்லாருமே உலகத்தில் உள்ள எல்லாருமே கொண்டாடி இருப்பீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த கிறிஸ்மஸ் சீசன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த சீசனில் நிறைய பேர் இந்த ஓல்டேஜ் ஹோமில் உள்ளவங்களுக்கு, அப்புறம் அநாத பிள்ளைகள் இருக்கிற இல்லங்களில் அங்கே போய், அப்புறம் கண்ணு தெரியாதவங்களுக்கு, இப்படி பல ஏழைகளுக்கு உதவி செய்வாங்க. அவங்களுக்கு போய் புது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்து, பலகாரங்கள், நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து இப்படியெல்லாம் பண்ணுவாங்க. யார் இப்படியெல்லாம் பண்ணுவாங்க? இந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இது எல்லாத்தையும் நிறைய இந்த நாட்களில் செய்வாங்க இந்த கிறிஸ்மஸ் சீசனில். என் மனசுல தோன்றின ஒரு காரியத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணட்டுமா? சொல்றேன், கேளுங்க. இந்த ஏழை மக்களை போய் சந்திக்கிறாங்கல்ல, போய் அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கறதாகட்டும், பலகாரங்கள் வாங்கி கொடுக்கறதாகட்டும், நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதாகட்டும், ரொம்ப நல்ல ஒரு காரியம்தான் அப்படி செய்யறது. ஆனால் இந்த ஓல்டேஜ் ஹோம்ஸ், அப்புறம் அநாத பிள்ளைகள் இருக்கிற இல்லங்கள், அப்புறம் கண் தெரியாதவங்க அவங்கள வச்சு பராமரிப்பாங்க சில இல்லங்களில், அவங்க ரோட்டோரத்தில் இருக்கிற உடுக்க சரியான துணி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் இருக்கிற அந்த ஏழை ஜனங்கள், இப்படி இவங்க எல்லாரும் அந்த கிறிஸ்மஸ் நாட்கள் அந்த சீசனில் மட்டும்தான் இருக்கிறாங்களா? இந்த இல்லங்கள் எல்லாம் அந்த கிறிஸ்மஸ் சீசனில் மட்டும்தான் இயங்கி கொண்டு இருக்கிறதா? இல்லை, வருஷம் பூரா இந்த இல்லங்கள் எல்லாம் இந்த ஏழை மக்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்போ எனக்கு என்ன தோணினது அப்படின்னு சொன்னால், அந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற அந்த கிறிஸ்மஸ் சீசனில் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களிலுமே எல்லா நேரங்களிலுமே ஏழைகளுக்கு உதவுகிற ஒரு மனப்பான்மை நமக்கு இருக்கணும். இப்போ ஒரு குடும்ப தலைவர் எடுத்துக்குவோமே, மாதம் தொடங்கணுன்னா வீட்டம்மாவோட சேர்ந்து உட்காந்து பட்ஜெட் போடுவாங்க.
வீட்டு வாடகைக்கு இவ்வளவு, பலசரக்கு வாங்குறதுக்கு இவ்வளவு, பைக்கு காரு பெட்ரோல் செலவு இவ்வளவு, அப்புறம் மருத்துவ செலவுக்கு எடுத்து வச்சிருவாங்க தனியாக, அப்புறம் பிள்ளைங்களுடைய படிப்பு செலவு, இப்படி எல்லாத்துக்கும் எடுத்து வைக்கும்போது இந்த மாசத்துல ஏழைகளுக்கு உதவுவதற்கு என்னால் முடிந்த ஒரு தொகைன்னு சொல்லி ஒன்றை எடுத்து வச்சு அந்த மாசத்துலையும் ஏதோ ஏழைகளுக்கு உதவி பண்ணா எப்படி இருக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், கிறிஸ்மஸ் சீசனில் இந்த ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு சந்தோஷமாக ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட சாப்பாடு பலகாரங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இனி அடுத்த வருஷம் கிறிஸ்மஸ் வரும்ல, அப்போ திருப்பி உதவி செய்யலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையை ஒதுக்கி தள்ளிவிட்டு ஏழைகளுக்கு உதவுவது பண்டிகை தினங்களுக்கு அப்பாற்பட்டது அப்படின்ற மனப்பான்மைக்கு நம்ம வரணும். ஏதோ என்னுடைய வெட்டிங் ஆனிவர்சரி, பர்த்டே, அதனால போய் அவங்களுக்கு உதவி செஞ்சேன், அவங்களுக்கு சாப்பாடு போட்டேன் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இல்லாமல் எப்பொழுதுமே ஏழைகளுக்கு உதவி செய்கிற ஒரு மனப்பான்மை நமக்கு இருக்கணும். ஏன்னா பைபிளில் பார்த்தீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் ஏழைகளை ரொம்ப நேசிச்சார். பைபிள்லையும் நமக்கு அப்படிதான் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு முறை இயேசு கிறிஸ்து வந்து அவருடைய சீஷர்களோடு கூட பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப அவர் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை வச்சு என்ன சொல்றாரு, நான் வந்து பசியா இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீங்க, தாகமா இருந்தேன், எனக்கு தாகத்தை தீத்தீங்க, எனக்கு வஸ்திரம் இல்லாம இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்க, நான் சுகவீனமா இருந்தேன், என்னை வந்து விசாரிச்சீங்க, காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீங்க, இப்படி இப்படிலாம் சொல்றாரு. உடனே அந்த ஜனங்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு பசியா இருந்துச்சுன்னா நாங்க சாப்பாடு கொடுத்தோமா, உங்களுக்கு சரியான ட்ரெஸ் இல்லைன்ட்டு நாங்க உங்களுக்கு வஸ்திரம் கொடுத்தோமா, என்ன சொல்றீங்க ஆண்டவரே அப்படின்னு அவங்க கேட்கும்போது அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, மிகவும் சிறியவரான என் சகோதரராகிய இவர்களுக்கு. அது யாரை குறிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் அதுக்கு முன்னாடி சொன்னார்ல, வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், சாப்பாடு இல்லாம இருந்தேன், தாகமாய் இருந்தேன், காவலில் இருந்தேன், சுகம் இல்லாம இருந்தேன்லாம் சொல்றாருல்ல, அவங்கள தான் அவர் குறிச்சு அப்படி சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்டவர்களை அவர் தன்னுடைய சகோதரன் அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சோம்னா அது ஜீசஸ் கிரைஸ்டுக்கே செய்யற மாதிரி. ஸோ அடுத்த தடவை நீங்க இந்த மாதிரி ஏழை மக்களுக்கு உதவி செய்யும் போது நினைச்சுக்கோங்க, இயேசு கிறிஸ்து பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் அதில் ரொம்ப பிரியப்படுவார், சந்தோஷப்படுவார். அதனால இந்த ஏழை மக்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, எப்பவும் இருக்கிறாங்க. ஸோ ஆண்டவர் வந்து உங்களை ஒரு நல்ல நிலையில வச்சிருக்கிறாரு. பொருளாதாரமா நீங்க நல்லா இருக்கிறீங்க, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமுமே அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிற ஒரு மனப்பான்மைக்கு வாங்க. அதுதான் உண்மையிலே நீங்க ஜீசஸ் கிரைஸ்டை பிரியப்படுத்துவது. செய்து பாருங்களேன், உங்க மனசுலயும் ரொம்ப சந்தோஷத்தை நீங்க அனுபவிப்பீங்க. God bless you.